ஹாய் மக்களே, welcome to உங்கள் Unacademy's YouTube channel. So this is Bhuvanisha. So இன்றைக்கி நம்ம வந்து குட்டி குட்டியாக நிறைய பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டி திருக்குறள். குட்டி திருக்குறள் என அழைக்கப்படுவது ஏலாதி. ஓகேங்களா? ஏலாதியும் ஒரு பதினெண் கீழ்கணக்கு நூல் தான். ஸோ குட்டி திருக்குறள் என அழைக்கப்படுவது ஏலாதி. அடுத்து குட்டி தொல்காப்பியம். குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு அழைக்கப்படுவது தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம் பார்த்திங்க அப்படின்னா வீரமாமுனிவர் எழுதினது. ஸோ இது வந்து ஐந்து இலக்கணமும் உள்ளே இருக்கும். இந்த யாப்பெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, யாப்பு, எழுத்து, பொருள், அணி. இந்த ஐந்து இலக்கணமும் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தொன்னூல் விளக்கத்தில் இருக்கும். ஸோ குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படுவது தொன்னூல் விளக்கம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா வந்து குட்டி திருவாசகம். குட்டி திருவாசகம் என அழைக்கப்படுவது திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி. பதிற்றுப்பத்து கிடையாது, பதிற்றுப்பத்து வந்து வேற நூல். இது திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி. திருவாசகம் எப்படி வந்து சைவ சமய நூலோ அதே மாதிரி இதுவும் பார்த்திங்க அப்படின்னா சைவ சமய நூல், சிவபெருமானை பற்றி பாடக்கூடியதான். ஸோ குட்டி திருவாசகம் என அழைக்கப்படுவது திருக்கருவாய் திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி. So all the very best and happy studying மக்களே. Thank you.